meeshoவில் நீங்கள் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுமா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் இதே மாதிரி meesho வீடியோ போடுறப்போ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக தேடி வரும். நிறைய பேர் meeshoவில் நம்ம கொரியர் பேக்கிங் பண்ணுறதுக்கு நம்ம என்ன கவர் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்க. உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா நீங்க நார்மல் கவர்லயும் பேக்கிங் பண்ணலாம், meesho கவர்லயும் பேக்கிங் பண்ணலாங்க. உங்களுக்கு எந்த கவர் வேணும்னாலும் நான் கீழே வந்து நம்ம வீடியோக்கு கீழே packing cover, courier cover, cardboard box, bubble wrapping cover அப்படின்னு நம்ம கொரியர் பண்றதுக்கு தேவையான அனைத்து ஐட்டங்களுமே நான் கீழே டேக் பண்ணி வச்சிருக்கேன். அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு விசிபிள் ஆகும். அந்த ப்ராடக்ட்டை நீங்க டச் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம பொருள் நீங்க டச் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. நம்ம Preetha veetu samayal மூலியமா நீங்க வாங்குறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ அதனால நீங்க கீழே இருக்கிறத தாராளமா டச் பண்ணி நீங்க பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். meeshoவில் ஒரு பொருள் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே பேக்கிங் பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம வந்து meeshoவில் ஒரு பொருள் சேல் பண்ணணும் அப்படின்னா ஒரு பொருள் வந்து நம்ம ஹோல்சேல் கடையிலயோ இல்லை மேனுஃபேக்சர் இடத்துலயோ அந்த இடத்துல நம்ம ரேட்டு கம்மியாக கிடைக்கிற இடத்துல நம்ம வாங்கி meeshoவில் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சு நம்ம சேல் பண்ணலாங்க. ஸோ இதுதாங்க meeshoவில் ஒரு சேல் பண்ற ஒரு ப்ராசஸ். meeshoவில் ப்ராப்பரா உங்க பொருளை சேல் பண்றதுக்கு நீங்க அதுக்கு முன்னாடி நீங்க meeshoவில் நிறை குறைகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியமா இருக்குங்க. நம்ம சேனல்ல வந்து நம்ம நிறை குறைகள் வீடியோ நிறைய meesho பத்தி போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே அந்த வீடியோ டேக் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா டச் பண்ணி நீங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. meeshoவில் நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்கி நம்ம சேல் பண்றோம். அதுக்குண்டான அமௌண்ட் நமக்கு பேங்க் அக்கௌண்ட்ல செட்டில்மெண்ட் ஆயிருமா இல்ல ஆகாதா? சில பேர் வந்து அமௌண்ட் வராது அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. டான் உங்களுக்கு செவன் டேஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து எவ்வளவு நீங்க ஆர்டர்ஸ் எடுத்திருந்தாலுமே செவன் டேஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு நார்மல் மெசேஜ்லயும் வாட்ஸ்அப்லயும் உங்களுக்கு வந்து வருங்க. meeshoவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடலாம். அப்புறம் ப்ராடக்ட்டை அப்லோட் பண்றதுல நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்றீங்க. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட்ல என்னோட ஃபோன் நம்பர் மென்ஷன் பண்ணிருக்கேன். ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, கால் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்றீங்க, என்னால கால்ஸ் அட்டன் பண்ணி பேசவே முடியல. ஸோ வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேங்க. உங்களுக்கு meesho பத்தி ஏதாவது தகவல் வேணும் இல்ல வீடியோ வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. நான் அந்த மாதிரி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா இந்த மாதிரி நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா வரலாங்க. meeshoவில் நம்ம ஜிஎஸ்டி இருந்தாலும் நம்ம சேல் பண்ணலாம். ஜிஎஸ்டி இல்லாம வித்தவுட் ஜிஎஸ்டியில கூட நம்மளோட ப்ராடக்ட்டை வாங்கி நம்ம சேல் பண்ணலாங்க. meeshoவில் ரிட்டர்ன்ஸ் வர்றது வராதது எல்லாமே உங்களை பொறுத்து தாங்க இருக்கு. அதாவது நீங்க ஒரு பேக்கிங் பண்ணி அனுப்புறீங்க அப்படின்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன் ஆகாது. அதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா ரிட்டர்ன் வருங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் வராதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து நம்ம சேனல்ல meesho பத்தி நிறைய வீடியோஸ் வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இது மாதிரி போடுற வீடியோஸ் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம இன்னொரு சூப்பரான meesho வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.